நான் வருகை தந்த உடனே எங்கள் சின்னையா எப்படியாவது இந்த தைலாபுரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வருகை தந்திருக்கின்றேன். ஏன் என்று கேட்டால் எங்கள் சின்னையா அவர் என்னுடைய வருகையை விரும்ப மாட்டார். நாளையோ நாளை மறுநாளோ அவர் தைலாபுரத்தின் தோட்டத்திற்கு எங்கள் ஐயாவின் காலடியில் வந்து அவர் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வருகை. நன்றி.
இப்ப நீங்க சமாதானம் செய்ய வந்திருக்கீங்களா சார்? இப்ப அன்புமணி ராமதாஸ் வரணும்னு.
நாங்க சமாதானம் எல்லாம் பேச வேண்டாம், நான் வந்ததுனாலே அவர் வந்துருவார்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று மாலை நடந்த ஒரு விஷயம், தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அவரோட தலைவர் வேல்முருகனோட சகோதரர் திருமால் வளவன் டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்திச்சாரு. சந்திச்சு அவர் சொல்லிட்டு போன விஷயம், நான் தைலாபுரம் வந்துட்டு போயிட்டேன், இதுக்கப்புறம் அன்புமணி ராமதாஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்து டாக்டர் ராமதாஸ் காலில் வந்து விழுவாரு, பாருங்க இது நடக்குதா இல்லையா பாருங்கன்னு சொல்லிட்டு நேற்று சாயந்தரம் சொல்லிட்டு போனாருங்க. இந்த நிலைமையில தொடர்ந்து தற்போது பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இங்க வந்திருக்கிறாரு டாக்டர் ராமதாஸ் அவரை சந்திக்க. தற்போது கார்ல வந்த ஒரே ஒருத்தர் மட்டும்தான், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் தற்போது டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்திக்க வந்திருக்காரு. உள்ள சந்திப்பு நடக்க போது டாக்டர் ராமதாஸ் இன்னும் சற்று நேரத்துல வெளியில வர போறாரு. அப்பா மகன் ரெண்டு பேருக்குள்ள பேச போறாங்க, பேசி முடிவு செய்ய போறாங்க. அடுத்த கட்டம் என்னன்னு தெரிய போகுது.